Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைவதாக. கர்த்தர் இந்த அக்டோபர் மாதத்திலே உங்களை தாங்கி தூக்கி சுமந்து தப்புவிப்பாராக. இந்த நாளிலே நான் உங்களுக்கு மூன்று வசனங்களின் அடிப்படையிலே இந்த மாதத்தின் செய்தியை உங்களுக்கு வழங்க விரும்புகிறேன். முதலாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் என்று அந்த வசனத்தின் ஆரம்பம் சொல்லுகிறது. இங்கே நாம் புரிந்து கொள்ளுகிற காரியம், இந்த மாதத்திலே ஹோப் பியாண்ட், அப்பாற்பட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கர்த்தர் நமக்கு தருகிறார். முதலாவதாக ப்ராமிஸ் ஆஃப் கம்ஃபர்ட், அவர்கள் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். எவ்வளவு பெரிய ஒரு ஆறுதல்! இந்த உலகத்திலே கண்ணீரை துடைப்பதற்கு மனிதர்கள் இல்லை. குழந்தையுடைய கண்ணீரை துடைப்பதற்கு பெற்றோர் மறந்து விடுகிறார்கள். இந்த நிலையிலே அவர்கள் கண்ணீர் யாவையும் கர்த்தர் துடைக்கிறார். He will wipe every tear from their eyes. ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் கர்த்தர் துடைக்கிறார். இரண்டாவதாக நாம் கற்றுக்கொள்வது ப்ராமிஸ் ஆஃப் ஸ்ட்ரென்த். பாடுகளிலே நமக்கு கர்த்தர் பெலனை தருகிறார். இதைத்தான் நாம் கற்றுக்கொள்கிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. நாம் இப்பொழுது படுகிற பாடுகளை விட வெளிப்பட போகிற மகிமை பெரிதானது. Our suffering is nothing compared to the glory we will receive. And God is giving eternal perspective here. நித்திய கண்ணோட்டத்தை தருகிறார். God gives strength and endurance. தாங்கும் தன்மையை தருகிறார், பலனை தருகிறார். ஆகவே கர்த்தரை இந்த புதிய மாதத்திலே நீங்கள் அவருடைய பெலனை பெற்றுக்கொள்ள நோக்கி பாருங்கள். மூன்றாவதாக நாம் இந்த மாதத்திலே பெற்றுக்கொள்கிற வாக்குத்தத்தம் என்ன? ப்ராமிஸ் ஆஃப் லிவிங் ஹோப், ஜீவனுள்ள நம்பிக்கை. இதைத்தான் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே கற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததும் ஆகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். God gives you and me future inheritance. எதிர்கால சுதந்திரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார்.
God gives hope that sustains us. அவர் தருகிற நம்பிக்கை நம்மை தக்க வைத்துக் கொள்ளுகிறது. அவர் ஜீவனுள்ள நம்பிக்கையை இதன் மூலமாக நமக்கு தருகிறார். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் தருகிற ஆறுதல், கர்த்தர் தருகிற பெலன், கர்த்தர் தருகிற ஜீவனுள்ள நம்பிக்கை இந்த மாதத்திலே உங்களை சந்திப்பதாக. பிரதர் லாரன்ஸ் என்பவர், அவர் ஒரு பரிசுத்தமான ஐக்கியத்திலே இருந்தவர். அவர் என்ன சொல்லுகிறார்? Many things are possible for the person who has hope. நம்பிக்கை உள்ள மனிதனுக்கு பல காரியங்கள் சாத்தியமாகின்றன. இந்த நாளிலே கிறிஸ்து இயேசுவிலே நம்பிக்கை வையுங்கள். அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு சாத்தியமாக்குவார். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, எங்களுக்கு ஆறுதலை தருகிறீர். எங்களுடைய கண்ணீர் ஒவ்வொன்றையும் நீர் துடைக்கிறீர். நன்றி கூறுகிறோம். எங்களுக்கு பெலனை தருகிறீர். எங்களுடைய பாடுகளிலே பெலனை தருகிறீர். அது மகிமையாக விளங்குகிறது. நீர் தருகிற மகிமை இக்காலத்து பாடுகளுக்கு ஒப்பானது அல்ல, அவை பெரிதானவை என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு தருகிற ஜீவனுள்ள நம்பிக்கைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது எங்களை தாங்குகிறது, எங்களுக்கு எதிர்கால சுதந்திரத்தை தருகிறது. ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாகும் பொழுது எல்லாம் சாத்தியமாகின்றன. அந்த பாக்கியத்தை உம்முடைய ஜனத்துக்கு தாரும். இந்த புதிய மாதம் ஆசீர்வாதமாக அமையட்டும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.